மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பலாபலங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது திருத்தணியில் அமைகின்ற பாதசனீஸ்வருடைய பரிபூர்ணமான ஆசை இதை கேட்கின்ற மகர ராசி, கும்பராசி இந்த இரண்டு ராசிகளுக்கும் எல்லா விதமான நற்பலன்கள் விளைய வேண்டும். பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமைய வேண்டும். தொடர்ந்து மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம், உங்கள் இருவருக்குமே தலைவன் யாருன்னு பார்த்தா சனீஸ்வரன் தான். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு முக்கியமான நிகழ்வை சொல்ல போகின்றேன். மகர ராசி, கும்பராசி ரெண்டுக்குமே ஒருவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு கிரகங்களுடைய பயிற்சி. அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி வக்ரமாகின்ற ஒரு சூழ்நிலை. அது அதாவது தன்னுடைய ராசிக்குள்ளேயே அவர் வக்ரமாக இருக்கின்றார். ஆக எந்த விதமான நற்பலன்களை இருவரும் பெற முடியாது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியுமாகிவிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தான் அவர் முழுமையான சனி பயிற்சியை சந்திக்க போகின்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வந்த ரெண்டு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மகரமும் கும்பமும் தான். மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத சனீஸ்வரர் தான். தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கும், தவறான எண்ணங்கள் மனதில் தோன்றுவதற்கும், மனமே உடைந்து போய் கலங்கிய நிலையில் வாழ்ந்ததற்கும் ஒரு நல்ல நிலை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த சனி பகவான் வக்ரமான ஒரு காலகட்டம். இப்போ ஒரு அற்புதம், குரு பகவான் கைவிட்டாலும் கூட, தேவகுரு கைவிட்டாலும் கூட, அசுரகுரு என்று சொல்லக்கூடிய, களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய, சிவப்பிரியன் என்று சொல்லக்கூடிய, சிவனை இதயத்தில் வைத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த இருவருக்குமே சுக்கிரன் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். இந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சுக்கிரனுடைய பயிற்சி ஒரே காலத்துல ஒரே மாதத்துல ரெண்டு முறை சுக்கிர பகவான் பயிற்சி ஆகின்றார். அற்புதம் என்றே சொல்லுவேன். நீண்ட காலங்களுக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி, ஒரு அருமையான சந்தர்ப்பம் மகர ராசிக்கும் கும்பராசிக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசி கும்பராசி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பகவானை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். மகர சுக்கிரனாக வந்துவிட்டார் ஐயா. கவலைகள்லாம் தீர்ந்துவிடும், கண்ணீரெல்லாம் நீங்கிவிடும். மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, மனோதிடத்தோடு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு அந்யோன்யம், ஒரு பாசமும், பிரிந்த பிள்ளைகளோடு ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமும், இழந்த தொழிலை திரும்ப பெறுவதற்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மகர சுக்கிரனுடைய பெயர்ச்சியாகிறார். அதாவது பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு நாட்கள் நம்ம மூச்சு விடுறோம் இல்லைங்களா. ஒரு மனிதனும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்து ஒரு வார்த்தை உண்டுங்க, சீஸ் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு சந்தர்ப்பம் வாய்க்குமானால் அதை சந்தர்ப்பத்தை பிடித்து கொள்ள வேண்டும். ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்த கோட்டை விட்டு விட்டால் திரும்ப வராது. கிரகங்கள் நமக்கெல்லாம் ஒரு முறை தான். தாய் பல முறை நமக்கு வாய்ப்பு தருவார், தண்ணீர் மூன்று முறை வாய்ப்பு தரும், தர்மம் ஒரு முறை தரும். ஆனா நவ கிரகங்களை பார்த்தீங்கன்னா ஒரே வாய்ப்பு தான், இமை பொழுதில் வந்து மறைந்துவிடும். அந்த வகையில பார்க்கும்போது மகர சுக்கிரனாக தருகின்ற இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்களெல்லாம் இப்ப எதுல இருக்கீங்கன்னா பாதசனீஸ்ல இருக்கீங்க. கவலையே பட வேண்டாம். பாதசனியுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன், நினைத்த காரியம் நினைத்த மாதிரி நடைபெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல கவனமா இருக்கும், உடல்நிலையில கவனமா இருக்கணும். ஏன்னா சுவரை வைத்துதானே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல உடல்நலனில் அதிக கவனம் செய்ய வேண்டும். நீண்ட தூரம் பயணங்கள் செய்யும் பொழுதும் வண்டி வாகனத்துல போகும் பொழுதும் ஒரு கடன் வாங்குவதில் முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். அது உங்கள் மன கவலையை படி படியாக அழித்து விடும். அதே நேரம் ஆசைப்படுவதில் தப்பு இல்லை, அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்ந்து விடக்கூடும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கும்பம். அதுல பார்த்தீங்கன்னா சொன்னேன் அல்லவா ரெண்டு பெயர்ச்சின்னு. குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தாறு நாட்களுக்குள்ள மகரமும் கும்பமும் சற்று கவனமாக இருந்து விட்டால், நான் மகரத்துக்கு மட்டும் சொல்கிறேன் என்று எண்ணிவிட வேண்டாம். கும்பராசி ஜென்ம சனி, ஜென்ம சனியினுடைய அனுபவத்தை சொல்கின்றேன் கேளுங்கள். அதாவது நிம்மதியை தொலைத்தது, இழப்பு, நிறைய இழப்புகளை மண் பெண் பொன் என்று சொல்லக்கூடிய மூன்று விதத்தில் இழப்பை சந்திக்க வேண்டி வரும். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது என்று கதிகலங்கிய ஒரு நிலை. கவலையே பட வேண்டாம். நிதானமும் பொறுமையும் இருந்து விட்டால் எளிதாக அதை கடந்து விடலாம். அந்த வகையில பார்க்கணும் ஒரு இருபத்தாறு நாட்களுக்கு மகர சுக்கிரனாக இருந்து உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை தரப்போகின்றார் களத்திரகார சுக்கிரன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதே டிசம்பர் மாதத்துல ரெண்டு சுக்கிரன் பெயர்ச்சி என்று சொன்னேன் அல்லவா. அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் சுக்கிர பகவான் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வர போகின்றார். பாருங்க, இவரை காப்பாத்திட்டு திரும்ப உங்க இடத்துக்கு வர போற. கவலையே பட வேண்டாம். ஜென்ம சனியினுடைய பாதிப்பிலிருந்து கொஞ்சமா படிப்படியா நிம்மதியாக விலகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கும்பராசிக்கு பெயர் செய்கிறார். அதாவது இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்களுக்கு கும்ப சுக்கிரனாக பலன் தர போகின்றார். இந்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா களத்திரகாரகனாகிய சுக்கிர பகவான், களத்திரகாரனா என்னங்க, சந்தோஷங்க, அந்யோன்யங்க. வாழ்க்கையில உடல் ரீதியா பாதிக்கப்பட்டவங்க கூட விடுதலை பெற்று விடுவார்கள். உடல் ரீதியா மன ரீதியா எந்த காயங்களும் வேதனைகளும் அவமானங்களும் துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் படிப்படியாக மாறுகின்ற ஒரு ரட்சகன் யாருன்னு பார்த்தா சுக்கிரன். ஆக மகர சுக்கிரனாக, அதாவது கும்ப சுக்கிரனாக பலன் தரக்கூடிய இந்த நாட்கள் அதுல பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு நாட்கள், இதுல பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறு நாட்கள் பொன் விளையும் பூமி. அதாவது பொண்ணு வைக்கிற இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரிங்க. அதாவது தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைத்த மாதிரி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் மாதிரி, அழாத மாதிரி ஒரு அடர்ந்த வனத்திலே தனித்து இருக்கும் பொழுது துணை வருவது போல, அதாவது ஒரு அற்புதம் என்றே நான் சொல்லுவேன். கவலையே பட வேண்டாம். மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் ஒரு நல்ல காலம் என்று சொல், நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த நாள நல்ல காலம் சுக்கிர பகவானால் இந்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறு நாட்கள் அற்புதமான பலனை சுக்கிரன் பெயர்ச்சி தரப்போகின்றார். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மருத்துவர் மாதிரி தாங்க. உடலுக்கு மருத்துவர் இருப்பது போல மனதுக்கு மருத்துவர் யாருன்னா ஜோதிடர். ஒரு பிரிஸ்கிரிப்ஷன், ஒரு சீட்டு, மருந்து சீட்டு எழுதி தர்றார். அதை வாங்கி நாம தாங்க மருந்து சாப்பிடணும். சரியான முறையில் சாப்பிட்டு குணமாக்க வேண்டியது நம் கையில தான் இருக்கு. அவர் சொல்லிவிட்டார், ஒன்றும் நடக்கவில்லை என்று சொல்வதை விட அவர் சொன்னதை செய்தது பார்ப்போமே. அந்த வகையில நிதானமும் பொறுமை மட்டுமல்ல, கவனமா இருங்க. ஏன்னா உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார் யாரு? ராகு பகவான். இது இது முக்கியமான விஷயத்துல சொல்ற ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல பட்டம், பேரு, புகழ் அத்தனையும் கொடுப்பார். எப்படி கொடுப்பார்னா எதிர்பாராத விதத்துல கொடுப்பார். கொடுத்து அத்தனையும் பறித்து விடுவார் என்று சொல்வதெல்லாம் இல்லைங்க. பறிப்பது என்னவோ சனி பகவான் தான். கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். அதனால மகர சுக்கிரன், அதாவது கும்ப சுக்கிரன், இந்த ரெண்டு சுக்கிரனும் பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வந்த ரெண்டு ரெண்டு ராசிக்காரர்களும் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்லுவேன். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான், களத்திரக்காரன் சுக்கிரன். சுக்கிரனை நீங்கள் நெருங்க வேண்டுமானா ஒரு அழகான ஒரு பரிகாரம் இருக்கு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு போய் செஞ்சாங்க. தூங்கும் போது கட்டிலுக்கு அடியில, சரி என் வீட்டுல கட்டிலே இல்லை சாமி அப்படின்னீங்கன்னா பாய்க்கு கீழே படுக்கைக்கு கீழே மொச்சை, வெள்ளை மொச்சையை வாங்கி அதை கீழே வச்சு படுத்து தூங்கணும். விடியற் காலை எழுந்து தூய்மை உடலை தூய்மைப்படுத்தி விட்டு அந்த மொச்சையை வேக வச்சு உப்பு போடாம அது அருகில் உள்ள பசுவுக்கோ இல்லை குருவி போன்ற இதுகளுக்கோ தானமாக கொடுத்து சிவ ஆலயம் சென்று நவ கிரகங்கள்ல களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் முன் நின்று மனமுருக வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா விடியற் காலையில வானத்தில் தரக்கூடிய சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த விடிவெள்ளியை வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு சிவனை வழிபாட்டாலே சுக்கிரனை வழிபட்ட ஒரு அற்புதமான பலன். நான் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக தான் சுக்கிர பயிற்சி சொன்னேன் சொல்லி வந்து இந்த ரெண்டு கிரகங்களும் தான் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை படாது பாடுபட்டவர்கள். சிந்தாத கண்ணீர்களை சிந்திய கண்ணீரோ செந்நீராகத்தான் ஆகி போய்விடும். கவலையே பட வேண்டாம். ஒரு அறுவை ஐம்பத்தாறு நாட்கள். இந்த ஐம்பத்தாறு நாட்கள் கும்ப சுக்கிரனாக, அதே நேரத்தில் மகர சுக்கிரனாக பலன் தரப்போகின்றார். கவனமாக நிதானமாக அடியெடுத்து வைப்பீர்களானால் வாங்கிய கடனை அடைப்பதற்கு வழியை அவனே சொல்லித் தருவான். ஏழு தலைமுறை செய்த பாவங்களுக்கு தீர்ப்பை அவனே வழங்குவான். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். அந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சகஸ்ரலிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவன். அந்த சிவபெருமானுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு வில்வம், ஒரு பன்னீரை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபடுவீர்களானால் ஐம்பத்தாறு நாட்கள் உங்க வாழ்க்கையில வருகின்ற சனி பயிற்சியின் பாதிப்பு இல்லாம நிம்மதியை தருகின்ற ஒரு காலம். சனி பயிற்சி ஆகிவிட்டால் நமக்கு நிம்மதி வந்துவிட்டது என்று நினைத்து விட வேண்டாம். சனி விலகினாலும் கூட மற்றவர்கள் இருக்கின்றார்கள். நன்மை செய்த கிரகங்கள் நன்மை தர முடியாமல் கூட போகலாம், நன்மைக்கு நமக்கு எதிராக கூட திரும்பலாம். அப்ப நம்மை காக்கின்ற ஒரு ரட்சகன் சனீஸ்வரன். அந்த வகையில மகர சுக்கிரன் கும்ப சுக்கிரனாக வளர்ந்துடக்கூடிய இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ரெண்டு ராசிக்கு அற்புதமான பலனை தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.